மறக்காம உங்க கருத்தை தெரிவிச்சுட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்ச அளவுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை பத்தி சொல்லுங்க. நல்ல கதைகளை உங்களிடம் கொண்டு சேர்ப்பது உங்கள் முதிர்கன்னி தொடர். என்ன தெளிப்பு ஒரு மாதிரி இருக்கே, என்ன? ஒண்ணு இல்லடா. இல்லையே, நீ இப்படிலாம் இருக்க மாட்டியே, என்னாச்சுது? ஏதோ பிரச்சனையா? பிரச்சனை ஒண்ணு இல்லடா, யோசிச்சுட்டு இருக்கேன். எதை பத்தி? அனன்யா பத்தி தான்டா. ஏன் அனன்யாவுக்கு என்ன? இல்ல, அவகிட்ட நிறைய சேஞ்சஸ் இருக்குது. எதை வச்சு சொல்ற? முன்னாடிலாம் நம்ம எப்போ ஹாஸ்டல்ல இருந்து வருவோம்னு போன் அடிச்சுக்கிட்டே இருப்பா. எப்ப வருவீங்க எப்ப வருவீங்கன்னு கேட்டுட்டே இருப்பா. அது மட்டும் இல்ல, நம்ம இங்க வந்திருக்கோம்னா அவ நம்மளை விட்டு தூரையே போக மாட்டா. ஆமா, டேய் அவ இப்ப கொஞ்சம் பெரிய பொண்ணு இல்லடா, அதனால கொஞ்சம் விலைக்கு போவாளா இருக்கும். அவ விலைக்கு போலடா, ஒதுங்கி போறா. எப்படிடா சொல்ற? டேய், நம்ம ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி இருந்துப்போமா, அப்போ கூட நம்ம கிட்ட அவ எவ்வளவு சின்ன பிள்ளை மாதிரி விளையாண்டுட்டு கிடந்தா. நம்மளே தூர போக சொன்னாலும் போக மாட்டா. சின்ன பிள்ளை மாதிரி அங்க கூட்டு போங்க இங்க கூட்டு போங்க ஐஸ்கிரீம் வாங்கிட்டாங்கன்னு எவ்வளவு அடம் பிடிப்பா. குழந்தைடாவா, விவரம் தெரியாத குழந்தை அப்படித்தானே இருந்தா? ஆமாடா, அவ இப்பவும் குழந்தைதான். இல்லடா, இந்த திருப்பி நம்ம வந்திருக்கோம், நம்ம பக்கத்துல கூட அவ வரல. அவ எதையோ திங்க் பண்ணிக்கிட்டே இருக்காடா. டேய், இந்த பொண்ணுங்களே அப்படிதான்டா, சின்ன பிள்ளையா இருக்கும் போது நம்ம கிட்ட ஒட்டிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு விவரம் தெரிய தெரிய நம்ம விட்டு தூரம் போயிருவாங்க. டேய், நம்ம வீட்டு பிள்ளைங்களே எடுத்துக்கடா, அன்னக்கிளி, செம்பக மொழி, தமிழ் மொழி. முன்னாடி அப்பா கிட்ட எல்லாம் எவ்வளவு விளையாட்டு விளையாடுவாங்க. மதன் அப்பா கிட்ட, தினேஷ் அப்பா கிட்ட, குமார் அப்பா கிட்டே தான் இருப்பாங்க. இப்ப அப்பா கிட்ட சேர்றாங்களான்னு பாத்தியா? டேய், அவங்க சேரலன்னு எனக்கும் தெரியும், ஆனா பாசம் குறையல. அப்பான்னு இன்னும் அந்த பாசத்தோட தான் இருக்காங்க. அப்பான்னா அவங்களுக்கு உசுறு. ஆனா அனனி அப்படி இல்லையே. எப்படா உன்னால மட்டும் வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியுது? டேய், நம்ம வீட்டு பிள்ளைங்க நம்மளை விட்டு தள்ளி தான் நிக்காங்களே தவிர நம்ம மேல உள்ள பாசம் எல்லாம் குறையவே இல்லை. நாம ஹாஸ்டல்ல இருந்து வருவோன்னு நம்ம வீட்டுல கூட இருக்காம நம்ம அத்தை வீட்டுக்கு வந்திருக்காங்க. நம்ம முன்னால மாதிரி ஒத்த கத்து ஓடி பிடிச்சி விளையாடலதான், ஆனா அதே பாசம் இருக்குல்ல. டேய், அவங்க நம்ம கூட பிறந்தவங்கடா. ஆனா அனன்யா நம்ம கூட பிறக்கல, அத்தை பொண்ணு, அதை மறந்துடாத. அத்தை பொண்ணா இருந்தா என்னடா, அவளும் நம்ம அன்னக்கிளி, தேன்மொழி, தமிழ் மொழி மாதிரி தானே. டேய் இல்லடா. டேய் ஏன்டா? டேய், அன்னக்கிளி, தமிழ் மொழி, செம்ம மொழிலாம் நம்ம கூட பிறந்த பொறப்பு மாதிரி. அனன்யா நம்ம அத்தை பொண்ணு, நம்மள விட்டு கொஞ்சம் தள்ளி தான் நிப்பாடா. டேய், எனக்கும் புரியும்டா, நான் ஒண்ணும் சின்ன பையன் இல்ல, நான் அவன் நடவடிக்கை சொல்லிக்கிட்டு இருக்கேன். தமிழ் மொழி, செம்பக மொழி, அன்னக்கிளிலாம் அன்னைக்கு பார்த்தா அதே ஹேபிட்டோட அதே குணத்தோட தான் இருக்காங்க. ஆனா அனன்யா கிட்ட வித்தியாசம் தெரியுது. இப்ப நீ என்னதான் சொல்ல வர? போதா குறைக்க நம்ம அப்பா போனை வேற வாங்கி கொடுத்துருக்காங்க. சரி, புது போன் தானே, கொண்ட பாத்துட்டு தரேங்க. முறைக்கிறாடா, தரவே இல்லை என் கையில போனை. போனை தர மாட்டேங்கிறாளா? டேய், நம்ம போனை கண்ட எடுத்து வச்சுட்டு போவோம், அவ கையிலே வச்சுட்டு இருக்காடா. உனக்கு என்னடா அனன்யா மேல இவ்வளவு அக்கறை? டேய், அவ நம்ம வீட்டு பொண்ணு, என்ன பேச்சு பேசுற நீ? அவ வழி தவறி போனா சரி பண்ண வேண்டியது வீட்டு ஆம்பளைங்க நம்ம பொறுப்பு தான். அவ சின்ன பொண்ணு, ஏதாவது தப்பு பண்ணிட்டா நமக்கும் சேர்த்து தானடா வழி. சரிடா, அவ போன் உன் கையில வேணும், அவ்வளவுதானே? தர மாட்டேங்கிறாளே, அதை எப்படி எடுத்துட்டு வரணும்னு எனக்கு தெரியும்டா. டேய் முடியுமாடா? டேய் நான் எடுத்துட்டு வரேன்டா, தம்பி இருக்கும்போது உனக்கு என்னடா கவலை? சீக்கிரம் எடுத்துட்டு வா. சரிடா.
இரு அனன்யா, அப்படி ஏதாவது மட்டும் நீ பிரச்சனை மாட்டிருந்த அதுக்கப்புறம் தான் இருக்குது. என்கிட்ட எல்லாத்தையும் ஷேர் பண்றவா இப்ப எதையுமே பேச மாட்டேங்கிறா.
திலீப்பே,
அத்த.
ஏன்டா வந்து ஒரு மாதிரியாவே இருக்க?
ஒண்ணு இல்ல அத்தை, சும்மாதான் இருக்க.
இல்லையே, என் தங்க புள்ள அப்படி இருக்க மாட்டானே.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல அத்தை, டிராவல் பண்ணி வந்தல அதான் ஒரு மாதிரியா இருக்கு.
சரி திலீப்பு, வா வந்து சாப்பிடு வா.
அத்தை சாப்பிடுறது இருக்கட்டும், நான் எங்க வீட்டுக்கு கிளம்புறேன் அத்தை.
என்னையா என்னாச்சுடி?
ஒண்ணு இல்ல அத்தை, சும்மாதான். பாட்டி அப்பா அம்மா எல்லாம் பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. அன்னக்கிளி, செம்பகமல்லி, தமிழ்மொழி, மீனா, நம்ம வீட்டுக்கு போலாம், கிளம்புங்க.
என்னாச்சு இவனுக்கு? இவன் இப்படிலாம் நடந்துக்க மாட்டானே.
மீனா, இரு அண்ணன் வாரேன்.
என்னாச்சுடி இவனுக்கு? திலீப்பு இப்படிலாம் நடந்துக்கிட மாட்டானே.
என்னாச்சுடி?
திலீப்பு ஒரு நாள் இப்படி நடந்துக்கிட மாட்டான், வித்தியாசமா நடந்துக்கிறதானே.
எனக்கும் அப்படிதான் தோணுது.
இவன் சின்ன தப்பு பண்ணா கூட மன்னிக்க மாட்டான் போலுக்குங்க.
இந்த பயில எல்லாத்துலயும் கரெக்டா இருக்கானு, அதான் மன்னிக்க தெரிய மாட்டேங்குது.
எங்க நாளைக்கு பொண்ணை கொடுத்ததுக்கு அப்புறம்
பாரு, இப்படி பயிலெல்லாம் கிடைக்கிறதுக்கு நாம ஏதாவது புண்ணியம் பண்ணிருக்கணும்.
எங்க அதுக்காக தப்பு பண்ணாம யாராவது இருப்பாங்களா?
பண்ணக்கூடாதுன்னா பண்ணக்கூடாதுதான். இங்க பார், என்ன ஆனாலும் சரி, என் வீட்டு மருமகனா அது திரிப்புதான்.
சரிங்க, காலம் கிடக்குது. ஆனா இப்பதான் காலேஜே போறானுவே, இன்னும் காலம் கிடக்குது. இருந்தாலும்
இருந்தாலும் இல்ல, எப்ப இருந்தாலும் திரிப்புதான் இந்த வீட்டு மருமகன், புரியுதா? இந்த பாரு, உன் தம்பி கிட்டயும் உன் தம்பி ஒய்ஃபு கிட்டயும் கொஞ்சம் ஆசை பாசமா இருந்துக்க. என் புள்ள நல்லா வாழணும். எனக்கு இருக்கிறது ஒத்த புள்ள, அவ கடைசி வரைக்கும் சந்தோஷமா நிம்மதியா வாழணும். குறிப்பா பாதுகாப்பா இருக்கணும். அப்படி இருக்கணும்னா அது அந்த அன்னக்கிளி வீட்டுக்கு மருமகளா போனா மட்டும்தான்.
ஆனா இந்த பையல சின்ன தப்பு பண்ணா கூட மன்னிக்க மாட்டானோ போலுக்க.
அதுக்கு என்ன தப்பு பண்ணாம உன் பிள்ளைய வள.
அது சரி, எப்பவும் அவ பின்னாடியே அலைய முடியும் பாத்தீங்களா?
அதை விட உனக்கு என்ன வேலை இருக்குது?
என்னங்க இப்படி பேசுறீங்க?
இங்க பார், என்ன பண்ணுவியா யாது பண்ணுவியா எனக்கு தெரியாது. அந்த பயலுக்கு ஏத்த மாதிரி உன் பிள்ளைய வள, அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். நீ ஏதாவது பண்ணு வச்சுக்க.
இந்த மனுஷன் அறிவோட பேசுதா இல்ல அறிவு இல்லாம பேசுதா? காலம் எப்படி வேணாலும் யார் கூட வேணாலும் முடிச்சு போடும். இவர் என்ன இவ்ளோ பைத்தியமா இருக்காரே? இந்த தெளிப்போ தெளிப்போன்னு சின்ன தப்பு பண்ணா கூட மன்னிக்க மாட்டேங்கிறானுவே. நாளைக்கு குடும்ப வாழ்க்கையில ஏதாவது சண்டை சச்சரவு வந்தா கூட மன்னிக்க மாட்டானோ போலுக்க. பிள்ளை எதிர்காலம் பாப்போம். இப்பதானே காலேஜுக்கு போறானுவே, போட்டோம். இனிமேதானே அவன வாழ்க்கை ஆரம்பிக்குது. எப்படி வாழ்றானுங்க நானும் பாக்குறேன். இதே ஒழுக்கத்தோடையும் பண்பாடோடும் இருக்கானுங்களான்னு நான் பாக்குறேன். இப்ப நான் ரொம்ப அழகா இருக்கேன். அவங்களும் ரொம்ப அழகா இருந்தாங்க, ஹேண்ட்ஸமா இருந்தாங்க, ஹீரோ மாதிரி இருந்தாங்க. அவங்களுக்கு என் அழகு பிடிக்குமான்னு தெரியலையே, ஆனா அவங்க ரொம்ப ஹேண்ட்ஸமா இருந்தாங்க. அப்படி நடிகர் தான். என்னை இப்படி பார்த்தா அவங்களுக்கு என்ன தோணும்? எனக்கு இப்பவே அவங்கள பார்க்கணும் போல இருக்குதே. ஆமா, இப்ப எப்படி இங்கிருந்து போவேன்? அண்ணனி அண்ணி, ஐயோ என்ன அன்னக்கிளி, எங்க இவ்வளவு டிப் டாப்பா கிளம்பிட்டீங்க? ஏதாவது ஃபங்க்ஷனா? இல்ல இல்ல, நான் எப்பவுமே தானே இருப்ப. என்ன அப்படி பாக்குற? என்னை விட நீங்க 2 வயசு தான் மூத்தவங்க, ஆனா ரொம்ப பெரிய ஆளு மாதிரி தெரியுங்க. அப்படியா? நான் ஏதோ சின்ன பிள்ளை மாதிரி, நீங்க ரொம்ப பெரிய ஆளு மாதிரி இருக்கீங்க. நானும் உங்களை மாதிரி தாவணி போட்டா உங்களை மாதிரி தான் இருப்பேன்னு நினைக்கிறேன். நீ தாவணி தான் போடுவியா? வீட்டுல தாவணி தான் போடுவேன். எங்க பாட்டி, எங்க அம்மா, எங்க அத்தை எல்லாருமே எனக்கு தாவணி தான் போட்டு விடுவாங்க. ஓ அப்படியா? நான் தாவணி போட்டா எங்க கிச சித்தப்பாக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப அழகா இருக்கேன்னு சொல்லுவாங்க. என்னை பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருப்பாங்க எங்க சித்தப்பா. என் பிள்ளைய இவ்வளவு பெரிய பிள்ளையா இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஓ அப்படியா? அப்ப ஏன் நீ தாவணி போட வேண்டியதானே? அது என் விருப்பம் தான், போடனா போடலாம், போடாமலும் இருக்கலாம். எனக்கு இன்னைக்கு இந்த Dress தான் பிடிச்சது, அதான் போட்டுட்டு வந்தேன். <laughs> சரி, நான் என் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு அவசரமா போகணும், நான் போயிட்டு வரேன். நீ இங்க இருப்பியா? ஐயோ, திலீப்பண்ண எங்களை கிளம்ப சொல்லிட்டானே. கிளம்புறீங்களா? ஏன்? எங்க திலீப்பண்ணனுக்கு பாட்டி ஞாபகம் வந்துட்டா, அப்பாவையும் பார்க்கணுமா, அதான் எங்களை உடனே கிளம்ப சொல்லிட்டாங்க. ஐயோ, நான் திலீப்பத்தங்கிட்ட பேசவே இல்லையே. ஆமா, நீங்க முன்னாடிலாம் திலீப்பண்ண வந்தா ரொம்ப பாசமா இருப்பீங்க, இப்ப ஏன் ஒதுங்கி போறீங்க? ஐயோ, அப்படிலாம் இல்ல அன்னக்கிளி, உனக்கு ஏதோ தெரியுமே, நம்மளாம் இப்ப பெரிய பிள்ளை ஆயிட்டோம், அதான் ஒதுங்கி போனேன். அவங்க நம்ம வீட்டு அண்ணன் தானே, எப்ப போல இருக்க வேண்டியதானே. நானும் உங்களை மாதிரி பெரிய பொண்ணுதான், ஆனாலும் திலீப்பண்ண எங்க அண்ணன் தானே, பெரிய பிள்ளை ஆயிட்டுன்னு தூர போகணுமா? அவங்க என் அண்ணன். நம்ம அண்ணன்கிட்டே நமக்கு ஃப்ரீயா இருக்க முடியலன்னா வேற யார்கிட்ட நம்மளால ஃப்ரீயா இருக்க முடியும்? அப்படி இல்ல, இங்க பாருங்க, எப்ப போல இருங்க. நீங்க இப்படி பண்ணதான் வித்தியாசமா நல்லாவே இல்ல. சரி, நான் ட்ரை பண்றேன். ட்ரை பண்ணாதீங்க. மொத வந்தா ஆ திரிப்பத்தா அப்படின்னு எவ்வளவு விளையாட்டுல ஆடுவீங்க, அதே மாதிரி இருங்க, அதுதான் நல்லா இருந்தது, இது நல்லாவே இல்ல. சரி அம்மா, திருப்பத்த நீங்க எங்க Dress எல்லாம் பேக் பண்ணிட்டு இருக்காங்க. உங்க Dress எல்லாம் அவங்க பேக் பண்ணிட்டு இருக்காங்களா? அதுல என்ன இருக்குது, எங்க அண்ணன் எங்க துணியெல்லாம் மடிச்சு வைப்பாங்க. சரி அனன்யா, ஐயோ அம்மா பரவாயில்ல, என் மகளும் கொஞ்சம் கலையா தான் இருக்கா. அத்தா, அனன்யா அண்ணே அவங்க ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போறாங்களா? அப்படின்னா இவ டிப்டாப்பா பரப்பது இங்க இருக்கிறதுக்கு இல்ல. எந்த ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போற? நான் எப்பவுமே எந்த ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போவேன்? இன்னைக்கு நீ ஒரு வீட்டுக்கு போனா, மாமா பையனுக்கு வந்திருக்காங்கல்ல, வீட்ல இரு. எனக்கு எக்ஸாம் வருது, நான் படிக்கணும், அவங்க வீட்டுக்கு நான் போறேன். ஒரு வீட்டுக்கு போக வேண்டாம். டாடி! ஐயா, நீ இதுக்கே டென்ஷன் ஆறீங்க. இன்னைக்கு ஒரு நாள் வீட்ல உட்கார்ந்து படிக்க வேண்டியதானே? இல்ல, எனக்கு என் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போய் படிச்சாதான் படிச்ச மாதிரி இருக்கும். அப்படி ஒண்ணு நீ படிக்கணும் அவசியமே இல்ல. நீ படிச்சுதான் இந்த குடும்பத்தை காரியத்துக்கு அவசியமே இல்ல. இருந்ததுனால 7 தலைமுறைக்கு இந்த வீட்டுல சொத்து இருக்குது, போதும். நான் படிக்கிறது சொத்து சேர்க்கறதுக்கு இல்ல, என் அறிவை வளர்த்துக்கிறதுக்கு தான். அப்படி அடுத்தவங்க வீட்டுல போய் படிச்சுதான் அறிவை வளர்த்துக்கணும்னு அவசியம் இல்ல. நான் என் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு தான் போறேன் மம்மி, நீங்க சும்மா சும்மா என்ன திட்டிட்டே இருக்காதீங்க. படிக்க போறதுக்கு எதுக்கு இவ்ளோ மேக்கப்? இது என்னோட கான்ஃபிடன்ட்காக நான் போடுறது. இப்படின்னா நான் ஃப்ரெஷ்ஷா உணர்வேன், அதுக்காக தான். ஐயா அத்தை விடுங்க, படிக்க தானே போறாங்க, போட்டோமே. அது வந்துமா. ஐயா அத்தை விடுங்க அத்தை, அண்ணி போயிட்டு வரட்டும். அண்ணி நீங்க போயிட்டு வாங்க. அண்ணி ஃப்ரெண்டு வீட்டுக்கு தானே போறாங்க, விடுங்க அத்தை. இல்லம்மா. ஐயோ பிடிச்சு வைக்காதீங்க, நீங்க பிடிச்சு வச்சா மட்டும் அவங்க இங்க நிம்மதியாவா இருப்பாங்க? அதே நினைப்போட தான் இருப்பாங்க. போயிட்டே வரட்டும். இந்த பிள்ளைங்களுக்கு இருக்கிற பக்குவம் பாதி கூட இவளுக்கு இல்லையே. என்ன நீ போய் படிச்சுட்டு வா. Thank you Annakili. பரவாயில்ல அண்ணி, ரொம்ப thanks. நீ சொல்லலைன்னா எங்க அம்மா கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டே இருந்திருப்பாங்க. சரி அண்ணி, நீங்க ஃப்ரெண்ட் வீட்டுல போய் படிக்கிறதெல்லாம் சரிதான், கொஞ்சம் பாதுகாப்பா போயிட்டு வாங்க. ஏன்னா நம்ம நிறைய விஷயங்களை கேள்விப்படுறோம்ல, பெத்தவங்க நம்ம நல்லதுக்கு தானே சொல்லுவாங்க. ஆமா ஆமா, அழகா நான் உங்க வீட்லயே பிறந்திருக்கலாம். ஏன் உங்க வீட்டுல உங்களை கேள்வியே கேட்க மாட்டேங்கிறாங்களே? அப்படிலாம் இல்ல, எங்களை கேள்வி கேட்க மாட்டாங்க, ஆனா எங்களை கண்காணிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. என்ன சொல்ற? ஆமா, நாங்க ஸ்கூலுக்கு போனா எங்க மதன் அப்பா 3 டைம் ஸ்கூலுக்கு வருவாங்க. மதியம் எங்களுக்கு லஞ்ச் கொண்டு வர்றதே எங்க குமாரப்பா தான். வேன் வீட்டு பக்கத்துலயே வரும், ஆனா எங்களை வேன்ல கூட அனுப்ப மாட்டாங்க. எங்க தினேஷ் அப்பா தான் கூட்டிட்டு போவாங்க. உங்களுக்கு ஆசையா இருக்காதா தனியா போகணும்னா? அது எல்லாத்துக்கும் அந்த வயசுல வர்ற ஆசை தானே, சுதந்திரமா தனியா போகணும்னு ஆசை. அப்படி போய் தான் நாங்க பிரச்சனையில மாட்டிக்கிட்டோம். என்ன சொல்றீங்க? ஆமா, விக்ரம்னு ஒரு பொறுக்கி, அதே எங்க சித்தப்பாக்கு எங்க மாமாக்கெல்லாம் அவன் ஆகாது போல. எங்களை பழி வாங்கினா எங்க சித்தப்பாவே பழி வாங்கின மாதிரி நினைச்சுக்கிட்டே எங்க கிட்ட வம்பு இழுத்துட்டான். நல்ல நேரம் எங்க பொண்ணுத்திர மாமா வந்து அன்னைக்கு எங்களை காப்பாத்திட்டாங்க. அச்சச்சோ, அதான் இப்பெல்லாம் எங்க தினேசப்பா தான் எங்களை கூட்டிட்டு போவாங்க. தனியா போனதெல்லாம் போதுப்பா, இனி நாங்க தனியெல்லாம் போக மாட்டோம். அந்த விக்ரம் இருக்கானே, அப்பப்பா ஒன்னா நம்பர் பொறுக்கி தெரியுமா? அவங்கிட்ட ஈவு இறக்கம் அன்பு பாசம் எதுவுமே இருக்காது. முத ஒழுக்கம்னா அவனுக்கு என்னன்னே தெரியாது. வாயில வரதெல்லாம் பொய் பிராடுத்தனம் தான். இல்லன்னா பச்சை புள்ள எங்க கிட்ட வம்பிழுப்பானா? இன்னொன்னு தெரியுமா, அவன் எங்களுக்கு ஒரு முறையில சித்தப்பா முறை. அப்பா முறையில இருந்துகிட்டு அந்த வேண்ட வேலை பார்த்தா அப்ப எப்பேற்பட்டவனா இருப்பான். ஐயோ, அதுக்குத்தான் இப்பதான் நாங்க தனியா போறதே இல்ல. அதான் உங்ககிட்ட சொல்றேன், பார்த்து கவனமா போயிட்டு வாங்கன்னு. சரி.
10 நிமிஷத்துல வந்துருவேன்னா இன்னும் காணோம். விக்ரம் அப்படியே மன்மதன் மாதிரி இருக்கடா. நான் பேசுற பேச்சுல அவ மயங்கணும். நான் என்ன சொன்னாலும் அவன் நம்பணும். என் மேல அவ பைத்தியமா இருக்கணும். அப்பத்தான் நான் நினைச்சதை சாதிக்க முடியும். நான் இழுத்த இழுப்புக்கெல்லாம் அவ வருவா. அதுக்கு அவ என்ன முழுசா நம்பணும். அது வரைக்கும் விக்ரமே கையும் காலையும் வச்சுக்கிட்டு கொஞ்சம் சும்மா இருந்துரு. அவ உன்னை முழுசா நம்ப வரைக்கும் தான். இன்னைக்கே நம்ப வச்சிருவேன். அதுக்கப்புறமா உன் வேலையை காட்டு. கொஞ்சம் அடங்கி இரு விக்ரமே. நீ ஏன் தேடி போன? அதுவெல்லாம் உன்னை தேடி வருது. அனுபவி ராஜா, அனுபவி.
அண்டவன் படைச்சா என்கிட்ட கொடுத்தா அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சா, என்ன அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சா. அண்டவன் படைச்சா என்கிட்ட கொடுத்தா அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சா, என்ன அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சா. <laughs> விக்ரமே, உன் காட்டுல இனி மழை தான்டா.
சரி, நான் போயிட்டு வரேன். என்ன அண்ணன் கிட்ட சொல்லிட்டீங்களா? இல்ல, நான் கிளம்புறேன். நான் ரொம்ப அவசரமா போகணும். நான் போயிட்டு வரேன்.
அனன்யா.
ஐயோ அத்தா, சொல்லுங்க அத்தா.
என்ன பேசவே மாட்டேங்கிற? சரி, நாங்க எங்க வீட்டுக்கு கிளம்புறோம்னா.
ஆ சரிங்க அத்தா.
கிளம்புறேன்னு சொன்னேன்.
ஆ சரிங்க அத்தா. ஏ திரும்பிதான் பாரு. இல்ல இருக்கட்டும்.
சரி, உன் மொபைல கொஞ்சம் தா, அப்பாக்கு ஒரு ஃபோன் பண்ணணும். நான் அவளுக்கு தண்ணி கட்டலன்னு பார்த்தா அவ எனக்கு தண்ணி கட்டுறா போலுக்க. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? என்ன வளர்க்கானோ? என்னென்ன இழிச்சவாய் நினைச்சாலா? நெத்தில என்ன எரிச்சவாய் எழுதிருக்கா? ஏய், உன்னை எப்படிங்க வர வைக்கணும் எனக்கு தெரியும்டி. வா, வந்துட்ட. வந்ததுக்கு ஒப்பந்தம் உனக்கு இருக்குது. என்னையா வெயிட் பண்ண வச்சிட்டு இருக்கா? சை, நீ என்னங்க?
சார், அன்னைக்கு இருக்குதம்மா ஒரு பொண்ணு கேஸ் கொடுத்திருந்தாலே.
அவளை நான் பார்த்தது இல்ல, நீ தான் சொன்ன. இப்ப என்ன?
அந்த பொண்ணு கேஸ்ல ஜெயிச்சிட்டா சார்.
அதனால
அந்த ப்ராப்பர்ட்டிய அவங்களால விற்க முடியாது. நீங்க கொடுத்த கடனை அவங்களால அடைக்க முடியாது.
எப்பவுமே எனக்கு சாதகமா தான் எல்லாமே அமையும்னு எனக்கு தெரியும். அது யாருப்பா எனக்காக கேஸ் கொடுத்தவா?
மன்னிக்கணும் சார், அது அந்த பொண்ணு அவளுக்காக தான் அந்த கேஸை கொடுத்தது. வாதாடினது வேற யாரும் இல்ல, அன்னைக்கிலே ஹஸ்பண்ட் தான்.
என்ன உளர்ற?
அந்த பொண்ணை ஜெயிக்க வச்சதும் அன்னக்கிளி தான், அந்த பொண்ணை கேஸ் கொடுக்க வச்சதும் அன்னக்கிளி தான்.
அப்படின்னா இதுக்கு பின்னாடி பெரிய ஆட்டமே இருக்கணுமே. அன்னக்கிளி டபுள் கே மாடுறானா அதுக்கு பின்னாடி பெருசா ஏதாவது இருக்கணுமே.
எஸ் சார், அந்த பொண்ணை கேஸ் கொடுக்க வச்சதும் அன்னக்கிளி தான். அந்த பொண்ணுக்காக வாதாட தன் புருஷனையே அனுப்புனதும் அன்னக்கிளி தான்.
அன்னக்கிளி எதுக்கு இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா?
நானும் அலசி ஆராய்ஞ்சு பார்த்துட்டேன் சார், எந்த விடையும் எனக்கு கிடைக்கல.
நீ எல்லாம் டிஎஸ்பி ஆகி என்ன பிரயோஜனம்? இது கூட உன்னால கண்டுபிடிக்க முடியாது.
எனக்கு தெரிஞ்சு பெண்களுக்கு தன்னம்பிக்கையும் தைரியமும் நிறைய இருக்கணும்னு எதிர்பார்க்கறது அன்னக்கிளியோட குணம். அந்த பொண்ணு கொஞ்சம் வாய் அதிகமா பேசுறா. அவருடைய துணிச்சலையும் தைரியத்தையும் பாராட்டி கூட இந்த கேஸை ஜெயிக்க வச்சிருக்கலாம்னு நினைக்கிறேன். அதுதான் அன்னக்கிளியோட பிளானாவும் இருக்கலாம். மத்தபடி உள்நோக்கம் எதுவும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
இல்ல இல்ல, இந்த அன்னக்கிளி எல்லாம் நம்ப முடியாது.
தப்பானவங்களுக்கு எப்பவும் தப்பான பார்வை தான் தோணும். அன்னக்கிளி தப்பானவங்க கிடையாது. அவங்க எது பண்ணாலும் நேர் வழியா நேர்மையா தான் இருக்கும்.
என்ன சந்தர்ப்பம் பார்த்து குத்தி காட்டுறியா என்ன?
நான் அன்னக்கிளி குணத்தை சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவங்க நேர்மையானவங்க, நேர் வழியில தான் எந்த ஒரு காரியத்தையும் முடிப்பாங்க. இப்ப அந்த பொண்ணை ஜெயிக்க வச்சது கூட அந்த பொண்ணுடைய தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் பாராட்டுறதுக்காக தான் இருக்கணும். மத்தபடி உங்களை வீழ்த்ததுக்கு இருக்காதுன்னு எனக்கு தோணுது சார்.
இப்போ அந்த நிலத்தை விற்க முடியலன்னா அன்னக்கிளி எங்க கிட்ட கடன் வாங்குறாங்களே கந்து வெட்டிக்கு, அவனை கடனை அடைக்க முடியாது, அப்படிதானே?
அப்படி நீங்க தப்பான மனக்கணக்கு போட்டிருக்கீங்க. அந்த சொத்து இல்லைன்னா என்ன, அவங்களுக்கு ஊர் உலகத்துல சொத்தே இல்லையா என்ன? அந்த சொத்துக்கு பதிலே இன்னொரு 150 ஏக்கர் சொத்தை வித்திருக்காங்க. இது நம்மளை திசை திருப்பதுக்காக அவங்க பண்ண பிளானு.
என்ன சொல்ற நீ?
ஆமா சார், சொத்தை விற்கவே முடியாத மாதிரி உங்களை நம்ப வச்சு உங்களை தசை திருப்பிட்டு உங்களை ஃப்ரீயா விட்டுட்டு அவங்க இன்னொரு 150 ஏக்கரை அசால்ட்டா வித்து முடிச்சிட்டாங்க. அவங்க அப்படி திசை திருப்பின போய் தானே அவங்க அடுத்து என்ன ப்ராப்பர்ட்டி விற்கிறாங்கன்னு நீங்க கவனம் செலுத்தல. பொண்ணுத்தர தினேஷ் இவங்களா சேர்ந்து இன்னொரு 150 ஏக்கர் நிலத்தை அசால்ட்டா நல்ல விலைக்கு வித்திருக்காங்க. உங்க அப்பா கொடுத்த வட்டிக்கு மேலேயே அவங்களால இப்ப கடனை திருப்பி கொடுக்க முடியும். அது மட்டும் இல்ல, அந்த பொண்ணு கேஸ் கொடுத்தால அந்த வீடு அது போக அந்த பொண்ணுக்கு 10 ஏக்கர் நிலத்தையும் கொடுத்திருக்காங்க. அதே அந்த பொண்ணோட வீரத்தையும் வேகத்தையும் பாராட்டி மிச்சத்துக்கு அந்த பொண்ணு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டா.
என்ன சொல்லிட்டு இருக்க நீ?
அன்னக்கிளிக்கு பாராட்டவும் தெரியும், வாழ வைக்கவும் தெரியும் நிரூபிச்சுட்டு போயிட்டாங்க. நீங்க தேர்தல ஜெயிக்கிறதுக்கு வேற ஏதாவது பிளான போட்டாதான் உண்டு. இல்ல நிச்சயமா இந்த எம்பி பதவியில நீங்க தோத்து போவீங்க.
நோ நோ, நான் தோத்து போக மாட்டேன், நான் தோத்து போக மாட்டேன்.
நான் சொல்றதை நீங்க செஞ்சீங்கன்னா நிச்சயமா இந்த எம்பி பதவியில நீங்க ஜெயிக்க முடியும். உங்களை ஜெயிக்க வைக்க என்னால முடியும். நான் சொல்றத கேப்பீங்களா என்ன?
பாரு, நான் அந்த பொட்டச்சிகள் பேச்செல்லாம் கேட்கிறவனே கிடையாது. உங்க பிளான உங்களோட வச்சுக்கோங்க. எனக்கு தெரியும் இந்த எம்பி பதவியில எப்படி ஜெயிக்கணும்னு எனக்கு தெரியும். உன் வேலை எது உண்டோ அதை மட்டும் பாரு. பொம்பளையா அடக்க ஒடுக்கமா இருக்க வழிய பாரு. பொம்பளை என்னைக்கும் ஆம்பளைக்கு கீழே மறந்துடாத.
அந்த அன்னக்கிளி அம்மாவும் ஒரு பொண்ணுங்க நீங்க மறந்துட வேண்டாம். அவங்க கிட்ட இருக்க சாதரியம் வேகமும் ஒரு ஆணுகிட்ட கிடையாதுங்கிறத நீங்க மறந்துட வேண்டாம். அசால்ட்டா உங்களை தசை திருப்பிட்டு உங்களை ஃப்ரீயா விட்டு ஒரு பொண்ணு பின்னாடி உங்களை சுத்த விட்டுட்டு அங்க ஈஸியா வேலையை முடிச்சாங்க. அவங்க ஒரு பொண்ணுங்க தான் நீங்க மறந்துட வேண்டாம். அன்னக்கிளி அம்மாக்கு எதிராக ஒரு கேஸ் கொடுத்தது ஒரு பொண்ணு தான், அந்த கேஸ்ல ஜெயிச்சது ஒரு பொண்ணு தாங்க நீங்க மறந்துட வேண்டாம். இப்படி வெட்டியா ஒரு பொண்ணுக்காக காத்திருக்கிறது ஒரு ஆம்பளை நீங்க அப்படிங்கறத நீங்க மறந்துட வேண்டாம். இன்னொரு அதிர்ச்சியான செய்தி இருக்குது, கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. ஸ்கூல் விஷயத்துல கை வைக்க வேண்டாம்னு உங்கள்ட்ட ஆரம்பத்துல இருந்தே சொன்னேன், நீங்க கேட்கவே இல்ல. என்ன பொம்பளை சொல்றான்னு உங்களுக்கு அசால்ட்டு தனம். இப்போ ஸ்கூல் மேல கை வச்சாலும் நீங்க மாட்டிக்கிடுவீங்க, அதை மறந்துடாதீங்க.
ஓ, இப்ப நீயும் மிரட்டுற?
மிரட்டல, அந்த ஸ்கூல்ல கை வச்சா அந்த பொண்ணு உங்களை உண்டிலன்னு ஆக்கிருவா.
யாரு அந்த வாயாடி? அவள சப்புன்னு ஒண்ணு செவுத்துல கொடுத்த செவுத்துல பள்ளி ஒட்டின மாதிரி ஒட்டிக்கிடுவா.
மன்னிக்கணும், 10 ஏக்கருக்கு சொந்தக்காரி. அது மட்டும் இல்ல,
10 ஏக்கருக்கு சொந்தக்காரியா? இதான் அரை கிளாஸ் டீச்சர்னு சொன்ன?
அதே உங்ககிட்ட சண்டை போடும்போது அன்னைக்கு மாத்தி கேஸ் கொடுத்தாலே அதே பொண்ணுதான் அவ.
ஏய்
கத்துறது வீணு. அவ அரை கிளாஸ் டீச்சரா இருக்கும் போதே அந்த ஆட்டம் போடுவா. இப்ப 10 ஏக்கர், அவ ஆட்டத்துக்கு அளவே இருக்காது. அதனால ஸ்கூல் விஷயத்துல நீ கை வைக்க வேண்டான்னு ஒரு பொண்ணா கேட்டுக்கிடுவேன்.
ஏய் பொண்ணா, அந்த ஸ்கூல் விஷயத்துல அதை ஜெயிச்சு நான் ஆம்பளைங்கத காட்டுறேன்டி.
பட்டுதான் சில பேர் திருந்தணும்னா அதை யாராலையும் மாத்த முடியாது. என் டியூட்டி முடிஞ்சது, நான் கிளம்புறேன் சார்.
இப்பெல்லாம் பொம்பளைங்க ஆட்டம் கொஞ்சம் ஓவரா இருக்குல்ல? உங்க ஆட்டத்துக்கெல்லாம் முடிவு கட்டுவா இந்த விக்ரமே.